Welcome to Sj Varshini. இப்போ நம்ம வந்து ரெயின் லிலிஸ் கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ இவங்க யாருன்னா மினியன் மவுஸுங்க. நல்லா வாடாமல்லி பிங்க்கு, நடுவில் வந்து ஒயிட் கலர் லைன் போட்டிருக்கிறது. இவங்க நம்ம ட்ரொனாண்டட் பார்த்தோம் இல்லையா, அடுத்தடுத்து மொட்டுக்கள் வச்சுருக்குறாங்க பாருங்கள். அடுத்ததாக பூப்பாங்க. இப்போ இவங்களும் பாருங்கள், இது வந்து நல்லாவே ஃப்யூஸ் ஆகி ஃப்யூஸ் ஆகி இருக்குது, சரியாகவே வரமாட்டேங்குது. இவங்க மை பிக்காட்டி மொட்டு வந்திருக்குறாங்க. இன்னும் பார்க்கலாம், அது விரியறது நம்ம எடுக்க முடியல. இவங்கள பார்த்துட்டோம், என்டர்னல் ஃப்ளேம் பார்த்துட்டோம். இவங்க வந்து டபுள் லோட்டஸ். இவங்க ஃபஸ்ட் நாள் பூத்துருந்தது நம்ம பார்த்தோம் இல்லையா, இப்போ அகெயின் பூத்துருக்குறாங்க பாருங்கள். டபுள் லோட்டஸ் எப்படி இருக்குது வாங்க. திரும்ப இன்றைக்கி ட்விங்கிள் ஸ்டெயின் பூத்துருக்காங்க. அன்றைக்கி ரெண்டு பூத்துருந்தாங்க, லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருப்பேன். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது சீட் வந்து நான் போட்டேன்னு சொல்லி அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிங்க் கலர் ஷேடாக இருக்குது. இதில் வந்து அப்படி இல்லை, இது வந்து பே எல்லோவாக கொஞ்சம் வந்தது. இப்போ இது எப்படி இருக்குது பாருங்கள். இவங்க வந்து ரெட் ஷேடோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது ரெட் ஷேடோ, ஆனால் பட் பிங்க். இது நிறைய வாட்டி நான் சொல்லியிருப்பேன் ஃபஸ்ட்டு முன்னாடி வீடியோலாம் காமிக்கும் போது பிங்க் கலராக இருக்காங்க, ஆனால் ரெட் ஷேடோன்னு வச்சுருக்காங்கன்னு சொல்லியிருப்பேன். எறும்பு வேறு வந்துருச்சு, எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டேன்னா எல்லாம் எறும்பு வந்துருச்சு. இவங்க வந்து ஃபஸ்ட் லவ்ங்க. எப்படி இருக்காங்க பாருங்கள். மொட்டு 3 மொட்டு வந்திருக்குறாங்க. நாளைக்கு தான் பூப்பாங்க இவங்க பாருங்கள். இந்த பக்கம் பார்த்துடலாம். இவங்க வந்து கோல்டன் மேங்கோ. கோல்டன் மேங்கோ காலையில் இப்போ எடுக்க முடியல, காலையில் நிறைய பூ இருந்தது. ஸோ வெயில் வேறு அபாரமாக இருந்தது. மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் மழை வருதுங்க இங்கே. ஸோ அதனால் இப்போ மழை மேகம் ஒரு மாதிரி கருக்கள் வந்துருச்சு. ஸோ அதுக்குள்ளே வீடியோ எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கில் இருக்குது. ஏன்னா மழை வந்துட்டால் சாயந்தரம் வரைக்கும் மழை பிச்சு பிச்சுன்னு தூரிட்டே இருக்குதுங்க, வேலையே ஆக மாட்டேங்குது. அதனால் காலையிலேயே வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு காலையில் வேலை பார்த்துட்டோம். இந்த பாருங்கள், இது வந்து சிட்ரினா எல்லோங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னாடி போட்டதில் வந்து ஷார்ட்டில் போட்டிருப்பேன், அது வந்து ஜான்சி. அது வாங்க அடுத்து பார்க்க. அடுத்து இவங்க கொஞ்சம் தான் க்ளீன் பண்ணேன், கொஞ்சம் இன்னும் இருக்குது. இவங்க வந்து தாரிக்கா சுருங்கிட்டாங்க, காலையில் தான் வந்தது, சுருங்கிட்டாங்க. அப்புறம் இவங்க ரெட் கிஸ் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். இவங்க வந்து பிங்க் ப்ரைடு. இப்போ திரும்ப நம்ம அன்றைக்கி பார்த்தோம் இல்லையா, 3 பூ இங்கே வந்ததுன்னு சொல்லி பார்த்தோம்ல, இப்போ இன்றைக்கி பூத்துருக்குறாங்க. பிங்க் ப்ரைடு மல்டி பெட்டலுங்க இது. அப்புறம் லில்லி இப்போ ஒன்று தானே பூத்துருந்தாங்க இல்லையா, இப்போ பாருங்கள் 2 பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் லில்லி பை.
இதெல்லாம் சூப்பரான இதுங்க. எத்தனை இது பாருங்கள், எவ்வளோ பூ வந்தாலும் அவ்வளோ அழகாக இருக்குது. இது பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குது. அப்படியே இங்கே பாருங்கள், நல்லா ஃப்ராக்ரன்ஸ் குமிஞ்சு இங்கே பக்கத்தால் தான் எடுத்துகிட்ருக்கேன். ஃப்ராக்ரன்ஸு செம்மையாக இருக்குதுங்க. மில்கி சாக்லேட் மாதிரி ரொம்ப ஃப்ராக்ரன்ஸ் நல்லா இருக்குது. மழை வேற வர்றது சத்தம் கேட்குது, சர சர சரன்னு சத்தம் கேட்குது. இவங்க வந்து சுகர் ப்ளஸ் நம்மளுடைய நியூ கலெக்ஷனுங்க. இது வந்து சம்மர்ச்சில் பார்க்குற மாதிரி தெரியுது, ஆனால் பட் இது டிஃப்ரெண்ட்டு நியூ கலெக்ஷன். பக்கத்தில் வந்தாச்சு, மழை சத்தம் கேட்குது. வாங்க அடுத்தது பார்க்கலாம். இது கேண்டி ஃப்ளோஸ். ஏற்கனவே ஒத்தையாக பார்த்தோம்ல, இப்போ அடுக்கடுக்காக வந்திருக்கிறாங்க. வாங்க கிராண்டி ஃப்ளோரா திரும்ப அகெயின் மொட்டுக்கள் வந்திருக்குது. மல்டி ஆரஞ்சு வாங்க வேக வேகமாக பார்க்கலாம். மல்டி ஆரஞ்சு இங்கே பாருங்கள். அடுத்தது இவங்க வந்து சுமான் வாங். இது வந்து ஒரு க்ரீமியான எல்லோங்க, சூப்பராக இருக்கும். மல்டி பெட்டல் தான் இது. வேக வேகமாக பார்த்துட்டு போயிடலாம். இது வந்து மை பிக்காட்டி. இது வந்து நல்ல திட்டமாக பாருங்கள், பார்டராக இருக்குது. பிங்க் கலர், ஒயிட்டில் பிங்க் கலருங்க. இது வந்து ஆரஞ்சு பீம். இதை வந்து ஆரஞ்சு பீம், நல்லா டார்க் ஆரஞ்சு கலராக இருக்கும். இது பாருங்கள், இது வரும்போது எடுக்க முடியல. இது ஃபேரி ஹார்ட்டு. இது பாருங்கள் பிங்க் அர்சான். இதையும் நான் சொல்லியிருப்பேன் லாஸ்ட் வீடியோவில், பிங்க் அர்சான் சொல்லியிருப்பேன். அந்த ஒயிட்டில் பிங்க் எப்படி இருக்குங்க பாருங்கள், ஓ அவுட்டிங். இது வந்து ஃபேரி ஹார்ட்டு, சாரி இது வந்து செக்ஸிங்க, ஃபேரி ஹார்ட் இல்லை, மழை வர இதில் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. இது தான் வாங்க ஃபேரி ஹார்ட்டு. வந்தாச்சு, மழை வந்தாச்சு. இது வந்து ரெட் லம்டான், ரெட் லம்டான். இது ஒரு இது இங்கே பாருங்கள், மழை வந்தாச்சு, மழை வந்தாச்சு. பிம் சம்போ பார்த்தீங்களா, பிம் சம்போ ஒட்டுக்க வந்திருக்குது. அழகாக இருக்கு பாருங்க, பியூட்டிஸு சூப்பராக இருக்குது. பிம் சம்போ பிங்க்கு. நான் உள்ளே போகிறேன். இங்கே பார்த்தீங்களா துளி வந்துருச்சு, மழை வேகம் வருதுன்னு சொன்னேன் பாருங்கள். அப்படியே அங்கேருந்து சர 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 சரன்னு சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது பாருங்கள். இந்த இடம்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் ஆகிருக்குது. இந்த ஒர்க்கு தாங்க இது பண்ணாதான். அந்த சைடில் பார்க்குறீங்கல்ல, இதையெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். அப்புறம் இந்த பக்கம் இருக்கிறது பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்கிறோம் ஃபுல்லாக. அடுத்தது இந்த சைடில் பாருங்கள், அந்த நெட்டு போட்டிருக்கோம்ல, அது பக்கத்தில் பாருங்கள், எல்லாம் கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். அதெல்லாம் இன்றைக்கி பண்ணது. இன்னும் அந்த பக்கம் கொஞ்சம் பண்ணலை. இந்த பாட்டுங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ இதே ஒர்க்கு சரியாக தான் இருக்குதுங்க.
செட்டெல்லாம் வேறு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து நம்ம Turtle vine தாங்க. நான் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணியிருந்தேன்னு சொல்லி காமிச்சிருந்தேன் இல்லையா? எல்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறம் பார்த்தா நான் எடுத்து இந்த டப்பு இருக்குது பாருங்கள், இந்த டப்பு ஃபுல்லாக போட்டு வச்சுருந்தேங்க. அதை வந்து சரி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து ட்ரை பண்ணி அப்புறம் நம்ம கஸ்டமருக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கேட்டவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக நான் இந்த டப்பில் போட்டு வச்சேன். இந்த க்ளீனிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்து பண்ணுறதுக்குள்ளே மழை, ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே மழை வந்திருக்கும். வீடியோ பண்ண பண்ண மழை வந்துடுச்சு. ஸோ அதனால் இதில் நான் அப்படியே போட்டுட்டேன். அப்புறம் திரும்ப கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து நான் சரி விட்டுட்டோம்னா இது அத்தனையும் வீணாக போயிடும் அப்படின்றதுக்காக நான் வந்து இதை நல்லா தண்ணியில் அந்த மண்ணெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, எல்லாம் எடுத்துட்டு அலசி எடுத்து வைக்கிறேன். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம எடுத்து கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டோம்னா தண்ணி வடிஞ்சிரும். அப்புறம் எடுத்து வச்சு நம்ம கொஞ்சம் நட்டு வச்சுட்டு காமிக்கிறேன், வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அப்புறம் காம்போ போட்டதில் வேறு நம்ம கொடுக்கணும் இல்லையா, அதனால அதுக்கும் எடுத்து வைக்கணும். இந்த இது போல் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கிறேன். அப்படியே விட்டுட்டோம்னா வீணாக போயிடும், அழுகி போன மாதிரி ஆகிடும். அந்த மண் இதோட நம்ம வந்து இத்தனையும் நம்ம எங்கே திருப்பி வைக்கிறது, நிறைய இருக்குது பாருங்கள், வேரோட வேரோடு இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு கொத்து வந்தால் இவ்வளோ வருது. நல்ல க்ரீனரியாக அழகாக நம்ம புஷ்ஷியாக ஹேங்கிங்கில் வச்சு நம்மளுடைய பால்கனியோ போர்ட்டிக்கோ இந்த பிளேஸில் வந்து அழகுபடுத்துறதுக்குன்னு நம்ம இதை வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இன்னும் இங்கே பார்த்தீங்களா, என்னுடைய தொட்டியில் வந்து பெரிய தொட்டி இது, அழகாக எப்படி தொங்கிட்டு இருக்குது பாருங்கள், ஹேங்கிங்காக சூப்பராக இருக்குது. இந்த ஒரு இது நம்ம எடுத்திருந்தாலும் சும்மா 2 3லாம் இல்லைங்க, நல்லா சேர்த்து தான் எடுத்து கொடுத்துட்றது. அதுமாதிரி உங்களுக்கு கொடுக்கும் போதும் இது தண்ணி நம்ம அலசி எடுக்கிறோம் இல்லையா, மழை வேறு வந்துடுதா, அதனால் நான் வந்து பார்த்து நல்லா இருக்கிறதா கொடுப்பேன். அதனால் நீங்கள் பயந்துக்கவே வேண்டாம், எப்படியோ எப்படி இருக்குமோ என்னன்னு தெரியாதுன்னு நல்லதாகவே எடுத்து கொடுப்பேன் பார்த்துட்டு. ஏன்னா நான் கலெக்ட் பண்ணும்போது அப்படி தானே நான் பண்ணியிருக்கிறேன். நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து நான் சில இடத்துலலாம் பல்ப் வாங்கினதுன்னு சொல்லி காமிப்பேன். ஏன்னா இந்த இது உங்களோட ஷேர் பண்ணுறேன்னா இது போல் தானே எக்ஸைட்மெண்ட்டாக நம்ம ஒன்று ஒன்று ஆசைப்பட்டு வாங்குவோம், கடைசி இப்படி ஆகிப்போச்சு. அதே மாதிரி நம்ம அந்த தப்பு நம்ம பண்ணக்கூடாது, இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன் நான். சிலர் அது வந்து நிறைய பேர் அதுக்கப்புறம் கூட என்னைய நான் என்னோடய இது எப்படின்னு தெரிஞ்சுட்டு கேட்க வர்றாங்க, அவங்களாவே கேட்குறாங்க, சிஸ்டர் நாங்கள் உங்களை பற்றி தெரியாமல் பேசிட்டோம், எனக்கு தெரியல, அப்புறம் அப்புறம் உங்கள் வீடியோஸ் பார்க்கும்போது தான் தெரியுது, அதனால் நான் வந்து உங்கள்கிட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு வாங்குறாங்க. அந்த மாதிரி வந்தாவே நமக்கு போதுங்க. ஏன்னா நம்ம கொடுக்குறது நல்லதாகவே கொடுக்கணும்னு என்னோட இது. அது சிலருக்கு வந்து இவங்க கொடுக்க மாட்றாங்களே அப்படின்னுட்டு சொல்லிடுறாது.
வாங்க, இதெல்லாம் நல்லாவே இப்போ நான் அலசிடுறதை பார்த்தாவே தெரிஞ்சுக்குவீங்க நான் எப்படி எடுத்து பார்த்து பார்த்து எடுத்து வச்சிட்ருக்கிறேன்னுட்டு. நானும் சரி கொஞ்சம் கேப் விடும் பார்த்துட்டு நம்ம பண்ணலான்னு பார்த்தா கரண்ட் வேறு போயிடுச்சு. இப்போ டார்ச் லைட் வச்சு தான் நான் வந்து இதை க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வீணாக போயிடுமே அப்படின்றதுக்காக தான் நான் வந்து சரி இதை எடுத்துருவோம், எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலான்ட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா செம்ம மழைங்க, இப்போ கூட பேஞ்சிட்ருக்கு, கொஞ்சம் லேசாக தூறல் விழுந்துட்டுருக்குது. அப்போ வந்து நல்லா அடமழையாக இருந்தது. வீடியோ எடுத்தது கூட பாதிலே விட்டுட்டு வந்துட்டேன். பாருங்க எவ்வளோ க்ரீனரியாக இருக்குது பாருங்கள். வாங்க சார், ஃபுல்லாகவே நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஃபுல்லாக இந்த டப்பு நிறையவே எடுத்துட்டோம். பாருங்கள் எப்படி குமிச்சு வச்சுருக்குறோம், நல்லாவே க்ரீனரியாக இருக்குது. இந்த தண்ணி ஃபுல்லாக கலங்கிருக்கு. காலையில் பார்த்தோம்னா தெளிஞ்சிருக்கும். அந்த மண் எல்லாம் அலசி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள் நம்மளுடைய கார்டனில் இன்னும் ஒரு தொட்டிக்குள்ளே எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். அதே சமயம் இங்கேயும் இந்த இடத்துலையும் வச்சுருக்கேன் பாருங்கள். பார்க்குறதுக்கே ஒரு ப்ளசண்ட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த இதுலேயே வந்து உங்களுக்கு இன்னொரு ஒரு இதுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், டர்ட்டில் ஒயின்லேயே வேரிகேட்டடாக இருக்குது. இதை வந்து நான் செப்ரேட் பண்ணியிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது அப்படியே அந்த இதுலேருந்து வந்தது தான். ஒரு சில இதில் மட்டும்தான் இது போல் இருக்குது பாருங்கள். அதே ஸ்டெம்மில் தான் வந்தது. இங்கே பாருங்கள், அந்த ஒரு பகுதியில் இங்கேருந்து தான் வருது பாருங்கள், இங்கேருந்து வருது. இதில் வந்து இது போல் வந்திருக்குது பாருங்கள். மிடில் மட்டும் க்ரீனாக இருக்குது, ரெண்டு சைட்லேயுமே ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து க்ரீனாக இருக்குது. அதே போல் தான் இது. இந்த இது அதே போல் இருந்ததுதான் இது ஃபுல்லுமும் இந்த இடத்துல நான் வந்து இது ஃபுல்லாக வச்சுருக்கிறேன். ஸோ இது இந்த பாருங்கள், இங்கேயும் இது போல் நம்மளோட இதில் வந்து இந்த மாதிரி நடு நடுவில் ஏதாவது ஒரு பக்கம் உங்களுக்கு வரும், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வரும். இது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து எப்படி ஒரு ஒரு லீஃப்க்கு எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து பியூர் ஒயிட்டாக இருக்குது. நான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறேன் பார்த்தீங்கன்னா, அதுலேருந்து எடுத்து இதில் வச்சது தான். இப்போ இந்த பக்கம் வச்சதில் வச்சுருக்கிறேன். இதில் அந்த மாதிரி ஒயிட் இருந்தது, ஆனால் இது ஃபுல்லாகவே க்ரீனாகவே இருக்குது. ஒரு பக்கம் வந்து அந்த மாதிரி வந்திருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? ஒயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் இது. அதனால தான் இந்த இடம்லாம் இது ஏன் இது நிறைய இங்கே இருக்குதுன்னா, இது செப்ரேட் பண்ணி நான் எடுத்து வச்சது தான். இந்த சைட்லலாம் இது போல் க்ரீனாகவும் வரும், சம்டைம்ஸ் அப்படியே இந்த மாதிரி மாறிக்குங்க. இப்போ இதுதான் வந்து இது ஃபுல்லமும் இருக்குது. இது வந்து உங்களுக்கு காம்போவில் கொடுக்குறேன். தனியாகவும் நீங்கள் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படியே காமிக்கிறேன். இந்த இடத்துல கொஞ்சம் வச்சுருக்கிறேன் தானுங்க. மற்ற மணி பிளான்ட்ஸு, ரெயின் லில்லிஸ் எல்லாம் கொஞ்சம் எக்ஸைட்டிவ் வெரைட்டிஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண நம்ம திருப்பி வந்து நம்மளோட கார்டனில் நியூ நியூ கலர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் இங்கே வச்சுருக்கிறேன் பாருங்கள். அப்புறம் இதில் உங்களுக்கு ஒரு சொல்லிடுறேன். இந்தனுடைய பிளான்ட் இருக்குது இல்லைங்களா, இது வந்து உங்களுக்கு சேலுக்கு இருக்குதுங்க. இது வந்து 25 ருபீஸுங்க. இது அப்படியே நான் எடுத்து கொடுத்துருவேன். இது உங்களுக்கு இருக்குது, சரிங்களா? இந்த பிளான்ட்டு சேலுக்கு இருக்குதுங்க. இப்போ இந்த சிட் அவுட்டில் போர்ட்டிக்கோல நான் இதெல்லாம் கொஞ்சம் வச்சுருக்கேன். இதுவும் பாருங்கள், ஹேங்கிங்கில் இது காமிக்கிறேன். இது வந்து நான் அந்த இது கொடுத்தல, இது காம்ப்ளிமெண்ட்டாக நான் சேர்த்து எக்ஸ்ட்ராவாக 10 பிளான்ட்டுன்னு சொல்லிவிட்டு நான் இது உங்களுக்கு வந்து சேர்த்து தான் கொடுப்பேன் நான் இந்த இதுவை, சரிங்களா? இது பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. பேக் சைடில் நல்ல க்ரீனு, இந்த இது வந்து ஒயிட்டில் சில்வர் அப்படியே பெயிண்ட்டு, அந்த பியூர் பெயிண்ட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, பிங்காக இருக்கட்டும் சரி, எல்லோ எல்லாமே வந்து ஷைனிங்காக இருக்கும் பாருங்கள், அது போல் இருக்குது இது. அப்படியே நேரில் பார்க்கும்போது தான் அந்த மாதிரி ஒரு எஃபெக்டில் தெரியுதுங்க. கேமராவில் தெரியுதா என்னன்னு தெரியல. அப்படியே ஷைனாக மினு மினு மினுன்னு இருக்குது. அந்த ஒயிட்டு மட்டும் பட்டையாக தீட்டின மாதிரி இருக்குது பாருங்கள். இது மட்டும் எவ்வளோ அழகாக இருக்குது. இதே சேர்த்தி தான் உங்களுக்கு சரி, இதையும் 10 நான் காம்ப்ளிமெண்ட்டுன்னு சொல்லாமல் 10 பிளான்ட்டுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு சேர்த்தி தான் கொடுப்பேன் நான். ஸோ பாருங்கள், கரண்ட் இல்லைன்னு சொன்னேன் இல்லைங்களா? இங்கே பாருங்க எப்படி இருக்குது. திடீர்னு என்னடா இருட்டாக இருக்குன்னு ஃபுல்லாக. இது வந்து நம்ம இங்கே லைட் போட்டுட்டு இது பத்தாதுன்னு சொல்லிட்டு நான் டார்ச் வச்சு நான் உங்களுக்கு பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது இருக்குது பாருங்கள். இது வந்துட்டு அப்படியே நம்ம கீழே இங்கே போட்டுரும். ஏன்னா நம்ம அந்த டப்பில் வந்து ஹோல்ஸ் இல்லைல்ல, நம்ம அலசி இருக்கோம் இல்லையா. இது வந்து அப்படியே இந்த இடத்துல இப்படி போட்டுட்டோம்னா கொஞ்சம் அப்படியே தண்ணி இங்கே டேப்பராக இருக்குது இந்த இடத்துல. இது என்ன ஆகும், தண்ணி இருந்துச்சுன்னா கொஞ்சம் அப்படியே வடிஞ்சு வந்துடும். மழை தண்ணி இங்கே வராதுங்க. இப்போ நான் தண்ணி எல்லாம் கொஞ்சம் கழுவி விட்டேன் இந்த இடத்துல, இந்த இது போட்டு வைக்கிறதுக்காக. இதை அப்படியே நாம் காலையில் பார்த்துட்டு கொஞ்சம் எடுத்து உணர்த்து இன்னும் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோம்னா இதில் எதுனாலும் நல்லா இருக்குது. ஏன்னா தண்ணியில் போட்டு அலசுனதுனால. இதில் வந்து நல்ல நீங்கள் இந்த பிளான்ட்டை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் டிசைன் பண்ணிக்கலாம். நிறைய ஐடியாஸ் இருக்குது இதில். கூகுளில் பார்த்தாலுமே தெரியும், நிறைய யூடியூபர்ஸும் இதை அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்குறாங்க. நானுமே அப்படி பண்ணணுன்ட்டு எனக்கு பண்ண நேரம் இல்லை. அதனால் நான் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஹேங்கிங்காக தொங்கட்டும் அப்படின்ட்டு போட்டு வச்சுருக்கிறேன் நான். அப்படியே கீழே எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகி நிறைய நம்மளுடைய பிளான்ஸுங்களை போட்டு அமுத்தி வச்சிருச்சு. எல்லாம் க்ளீன் பண்ண காலையில் நான் வீடியோ எடுத்திருப்பேன், ஒரு ரெயின் லில்லி வீடியோ எடுத்திருப்பேன், அதில் காமிச்சிருப்பேன் எல்லாம் க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இது கொஞ்சமாக இருந்தால் கூட நம்ம ஏதோ பிளான்ட்டில் வச்சு கொடுத்துலாம் அப்படின்னு நிறைய பேர் இதுக்கு முன்னாடிலாம் வாங்கும்போதெல்லாம் நான் இதை வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துருக்குறேன். ஸோ இதை நான் வந்து சரி இதில் சேர்த்து கொடுத்துருவோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாக அது கொடுத்தோம்னா கூட தெரியாது.
இதெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் இது ஆனால் சொன்ன மாதிரி இத்தனை இது ஒர்க் இருக்கு இல்லைங்க, அதை எடுத்து சும்மா தூக்கி போடுறத காட்டிலும் நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணி அலசி எடுத்து, ஏன்னா இது இவ்வளோ கொடி கொடியாக இருக்குது இல்லையா, அப்போ தான் அந்த பிளான்ட்டு நம்ம நல்லா வைக்க முடியும் பாட்டில். மழை வர இந்த சமயத்தில் எதிர்பாராத விதமாக வந்துருச்சு. இந்த பாருங்கள் வேர் எப்படி ஓடி இருக்குது. நம்ம அலசி போட்டாலும் இந்த டப்பில் கொஞ்சம் தண்ணி நிற்குது பார்த்தீங்களா, அதுக்காக தான் எடுத்து கீழே போட்டோம்னா அது ஃபுல்லாக தண்ணி வடிஞ்சிரும். அது தண்ணிக்குள்ளேயே இருந்துன்னா அழுகி போயிடும். நம்ம பேக்கிங்கில் வர்றது வாங்க நம்ம சேல் பண்ணுற அதில் ஒரு இதே இல்லைங்க. நம்ம இதை வந்து அந்த பிளான்ட்டை வந்து நல்ல முறையாக நம்ம கஸ்டமருக்கு கொடுக்கணும், அதுதான் மெயின். அவங்க கைக்கு போகும்போது அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அதுதான் நம்மளோட இது. ஓகே, இப்போ பார்த்துட்டோம்ல, எல்லாம் பரப்பி வச்சுட்டோம். காலம்பரை வந்து நம்ம இதெல்லாம் எடுத்து திருப்பி நம்ம எடுத்து வச்சுருவோம். பேக்கிங் பண்ணுறதுக்கு கேட்டவங்களுக்கெல்லாம் நம்ம புக் பண்ணி எடுத்து வச்சுருவோம். அப்படி இன்னும் தேவைனாலும் இன்னமும் இருக்குது, நம்மக்கிட்ட ஸ்டாக் நிறையவே இருக்குது. வேணுங்கிறவங்களும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Okay, thank you friends.